வீரமாமுனிவர் நற்செய்தி பணிக்காக இந்தியா வந்தபோது அவர் நற்செய்தி பணி மட்டும் ஆற்றவில்லை, தமிழ் பணியையும் ஆற்றினார். தமிழுக்கு பெரும் தொண்டாற்றினார். அன்னையின் பக்தியையும் மக்களிடையே கொண்டு சேர்த்தார். ஆங்காங்கே மரியன்னையின் சுரூபங்களை நிறுவினார். ஒருமுறை ஒரு கிராமத்தில் மக்களுக்கு காய்ச்சல், தலைவலி, மயக்கம் போன்ற நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருந்தனர். மக்கள் அனைவரும் ஒன்று கூடி அன்னையை நோக்கி ஆண்டவரிடம் தங்களுக்காக பரிந்து பேசும்படி மன்றாடினார்கள். அன்னையின் அருள் கிடைத்து அனைவரும் குணமடைந்தனர். அன்னைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக மக்கள் அனைவரும் அன்னைக்கு தேரெடுத்து திருவிழா கொண்டாட முடிவெடுத்தனர். தேரும் அலங்கரிக்கப்பட்டு அன்னையின் சுரூபம் தேரில் வைக்கப்பட்டு வீதியில் உலா வந்தது. திடீரென்று தேரில் இருந்த மரியன்னை காணவில்லை. மக்கள் அனைவரும் பயந்து போய் கூச்சலிட்டுக் கொண்டு ஆலயம் நோக்கி விரைந்தனர். தேரில் வைக்கப்பட்டிருந்த அன்னையின் சுரூபம் ஆலயத்தில் பத்திரமாக இருந்தது. அந்த நாள் முதல் இன்றளவும் வீரமாமுனிவரால் நிறுவப்பட்ட அன்னையின் சுரூபம் ஆலயத்தில் இருந்து வெளியே எடுத்து வரப்படுவதில்லை. மாறாக மக்கள் அனைவரும் ஆலயத்திற்கு ஒன்று கூடி தினம்தோறும் அன்னையை நோக்கி ஜெபித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இது குடந்தை மறை மாவட்டம் அரியலூரில் உள்ள வரதராஜம்பேட்டை என்னும் இடத்தில் அமைந்திருக்கும் புனித அலங்கார அன்னை பேராலயத்தில் நடந்த உண்மைச் சம்பவம். இதன் முதல் பங்கு தந்தை வீரமாமுனிவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Media, Info Media, Info Media, Media, Media.